natrinai padal. குறிஞ்சி அம்மா அரிவை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறி மறுக்கப்பட்டு ஆற்றானாய தலைமகன் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். குருதி வேட்கை உருக்கி எழுவாய மான். வலி மிகு முன்பின் மழக்களிறு பார்க்கும். மரம் பயில் சோலை மலிய பூழியர். உருவ துருவின் நாள் மேயல் ஆறும். மாரி என்கின் மலைச் சுரநீள் இடை. நீ நயந்து வருதல் எவன் எனப் பல புலந்து. அழுதனை உறையும் அம் மா அரிவை. பயம் கெழு பலவின் கொல்லி குடவரைப். பூதம் புணர்த்த புதிது இயல் பாவை. விரி கதிர் இளவெயில் தோன்றி அன். நின் ஐ நலம் உள்ளி வரின் எமக்கு. எமம் ஆகும் மலை முதல் அறே. இரத்தத்தை யுண்ணும் விருப்பத்தொடு அச்சத்தைச் செய்யும் வலிய புலி தன் எதிரே வலிமிக்க பெரிய இளைய களிற்றியானை வருதலை நோக்காநிற்கும். மரங்கள் பொருந்திய சோலை நிரம்பப் பூழியருடைய நல்ல நிறத்தையுடைய யாட்டு மந்தை போல மாரிக் காலத்து வைகறைப் பொழுதில் மேய்கின்ற கரடிகளையுடைய மலைச்சுரத்து நீண்ட நெறியில் நீ என்னை விரும்பி வருதல் என்னை கொல் என பலவாகப் புலந்துகூறிக் கலுழந்து கொண்டிரா நின்ற அழகிய மாமை நிறத்தினையுடைய மடந்தாய், பயன் மிக்க பலா மரங்களையுடைய கொல்லிமலையினுள் மேல் பாலாக முன்பு தெய்வத்தாலே செய்து வைக்கப்பட்ட புதுவதான நடை கொண்டு இயங்குகின்ற பாவை. விரிந்த ஞாயிற்றின் இளவெயிலிலே தோன்றி நின்றாலொத்த நினது அழகிய நலத்தைக் கருதி வருங்காலத்து நின்மேனி யொளியே எங்கும் பரவி இருளைப் போக்குவதாகத் தோன்றுதலானே இம்மலையடியிலுள்ள நெறியானது எமக்குக் காவலையுடையதாகும் கண்டாய். ஆதலின் நீ அழுதுறைவதை விட்டொழிப்பாயாக. Natrinai padal தலைவன் தலைவியிடம் இரத்தம் குடிக்கும் புலியும் யானையும் உலவும் கொடிய மலைப்பாதையில் அவள் ஏன் தன்னைத் தொடருகிறாள் என்று கேட்கிறான். கொல்லி மலையின் அழகும் அங்குள்ள தெய்வச் சிலையும் இளவெயிலில் மின்னும் தலைவியின் அழகும் அவனை ஈர்க்கின்றன. அவளது மேனியொளியே இருள் போக்கும் காவலாக இருக்கும்போது அவள் அழுது வருந்துவது ஏன் என்று வினவுகிறான். தலைவியின் பேரழகு தலைவனுக்கு மலைப்பாதையைக் கடக்க தைரியம் தருகிறது என்பதே பாடலின் சாரம்.